Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், மணிப்பூரில் திருப்பி ஒரு புரட்சி வெடிக்குது. மாணவர்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க. சிஎஸ்ஐஎஃப் வீரர்களை அடித்து விரட்டி இருக்கிறார்கள். துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, சிலர் இறந்திருக்கிறாங்க. மணிப்பூர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு, இன்னும் அங்கே பிரச்சனைகள் சரியாகலை. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அதற்கு இன்னும் ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் தொடங்குவதற்கு காரணமாக இருந்த அந்த தீர்ப்பையுமே, ஹைகோர்ட் கொடுத்த தீர்ப்பையுமே உச்சநீதிமன்றம் தடை விதிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தும் தொடங்குது. RSS அமைப்பு கூட modi அரசாங்கத்தை பார்த்தா RSS அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து மணிப்பூரை ஏன் இன்னும் கவனிக்காமல் இருக்கீங்க அப்படின்னு எச்சரிக்கை விடுற அளவுக்கு அங்கே வந்து பிரச்சனை இன்னும் கொழுந்து விட்டு எரியிறதை பார்க்க முடிகிறது. வழக்கம் போல் முன்னணி ஊடகங்கள் எல்லாம் அமைதி காக்கிறாங்க. காங்கிரஸ் அரசாங்கம் இருக்கிறப்ப எந்த அளவுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியத்துவங்கள் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். இந்த modi அரசாங்கத்தில் முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதெல்லாம் மூடி வச்சுட்டாங்க. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
அந்த நீங்க சொல்ற மாதிரி ஒன்றரை ஆண்டுகளா நடந்து வர்ற அந்த பிரச்சனைக்கு அவ்வப்போது ஏதோ ஒன்று சொல்லி வந்து அமைதிப்படுத்துறாங்க, அல்லது கண்டுகொள்ளாமல் அதை வந்து அதிகப்படுத்துறாங்க. தேர்தலின் போது அதிகப்படுத்துனாங்க, நமக்கு தெரியும். தேர்தல் அல்லாத கா காலங்கள்ல எதையோ ஒன்று சொல்லி சமாதானப்படுத்துறேங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகுதான் மணிப்பூருக்குள்ள இவங்களால போகவே முடிஞ்சதுங்கிறதும் நமக்கு தெரியும். ஆஹ் அமித்ஷா வந்து போய் பார்த்துட்டு வந்தாரு. ஆனா எதுவுமே வந்து மக்களுடைய ஒரு அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக இல்லை, அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள்ல வந்து இப்போ இந்த இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ஒரு வார காலமா நடக்குது. ஆறு நாட்களா தொடர்ச்சியா வீடு புகுந்து காவல்துறையினர் தாக்க தாக்கப்படுவது அந்த மாதிரி தொடர்ச்சியா நடைபெறுகிறது. மொத்தம் ஆறு பேர் அஹ் இறந்திருக்கிறதா செய்தி வந்திருக்கு. இந்த முறை நட நடப்பது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு நமக்கு பார்க்க. இந்த மாணவர்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்துறாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் தீவிரவாத கும்பல்னு சொல் சொல்றாங்க. நம்ம உண்மை நிலவரம் நமக்கு என்னன்னு தெரியல. இந்த சிறிய வகை ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்ததா வந்திருக்கு. அது வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியான ஒரு தகவல். இது வந்து காஷ்மீர்ல கூட இந்த அளவுக்கு நடந்தது இல்லை, இங்க வந்து நடக்குது அப்படிங்கிறது. ஈவன் பங்களாதேஷ்ல இருக்கு.
ட்ரோன் ட்ரோன் வேறு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா, ட்ரோன் மாதிரியான கருவிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை கையாளுவதற்கு நம்ம காஷ்மீர்ல இப்ப வெளிநாடுகள்ல இருந்து ஊடுருவுகிற இந்த தாக்குதலை தடுப்பதற்கான உயர் ரக கருவிகள், கண்காணிப்பு கருவிகள், அதற்கான ராணுவ வீரர்கள் அது அந்த உதவிகளை வந்து இவங்க கேட்டிருக்கிறாங்க. மணிப்பூர் முதல்வர் கேட்டிருக்கிறதா தகவல் வந்து. இப்ப அந்த அளவுக்கு ஆபத்தான விஷயங்கள் இன்றைக்கு வந்து நடந்திருக்கு. அப்ப இவ்வளவு தூரம் ஒன்றரை ஆண்டுகளா இதை தடுக்காததனுடைய விளைவு தான் இன்றைக்கு வந்து அடுத்தடுத்த தாக்குதல் நோக்கி நகருது. இதுல யார் வந்து இந்த இதை பயன்படுத்தி கொண்டு யார் இந்த தாக்குதலை நடத்துறாங்க, அல்லது அரசே இதற்கு பின்னால் இருக்கிறதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. ஆக மொத்தம் இந்த BJP வந்து தொடர்ந்து அதான் நம்ம இதுல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி எல்லோரும் சொல்லியாச்சு. அதற்கான குழு போடுறேன்னு அவங்களே கூட ஒத்துக்கிட்டாங்க. ஆனா எப்ப எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆர் எஸ் எஸ் ஆம் நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை, அதை எடுக்கலாம் அப்படின்னு அவன் ஆர் எஸ் எஸ் சொல்லிட்டாங்க. அது போலதான் இங்கே வந்து மணிப்பூர்ல தேர்தல் தேர்தலின் போது ஏன் மணிப்பூர்ல இன்னும் கலவரம் நடந்துட்டு இருக்கு, மணிப்பூர் பெண்கள் ஏன் தாக்கப்படுறாங்க அப்படின்னு ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர்கள் பேசுறாங்க. மணிப்பூர் கலவரத்தை ஏன் உங்களால தடுத்து நிறுத்த முடியல, ஏன் நீங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறீங்கன்னு அவங்களே கேட்கிற அளவுக்கு இருக்கு. அப்படி வந்து இவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இதுல, மணிப்பூர் மக்கள் அடித்துக் கொள்வதில் என்ன இன்ட்ரெஸ்ட், என்ன அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வெளிப்படையா இன்னும் அதுல ஒரு ஒரு அவங்களுடைய கணக்கை தீர்த்து கொள்ள இன்னும் முன் வரல அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வகையில தான் இது வந்து தொடர்ந்து நடக்குது. இது வந்து இது பரவி செல்லும் செல்லும் போது modi அரசுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக மாறும். ஏன்னா இன்றைக்கு ட்ரோனுங்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதாவது ஒரு நவீன கருவிகளை, நவீன ஆயுதங்களை கையாளுகிற திறமையை வந்து தீவிரவாதிகள் பெற்றுக்கொண்டாங்கன்னா அந்த ஆபத்தை வந்து இப்போ இப்போ உக்ரைன் மீது ரஷ்யா போர் நடத்துது, அமெரிக்கா அல்லது சீனா வந்து இந்தியா மீது போர் தொடுக்க நினைக்குது அப்படின்னா இரு நாடுகளுடனான பிரச்சனை. அதுல பல நாடுகள் வந்து தடை தலையிட்டு இல்ல நீங்க போரை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஐநாவுல நம்ம கொண்டு போக முடியும். உலக உலகளவில் இருக்கிற இந்த மாதிரியான அமைப்புகளிடத்துல நம்ம வந்து முன்வைக்க முடியும். இப்படி போர் பதட்டம் இருக்கு, எங்க மேல இந்த நாடுகள் போர் தொடுக்கிறதுக்கு போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம குற்றம் சாட்ட முடியும், அதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனால் தீவிரவாதிகள் கையில போச்சுன்னா அதை தடுத்து நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. அஹ் இப்போ அல்கொய்தாவோ அது மாதிரியான தீவிரவாத அமைப்புகள் வந்து எந்த அரசுக்கும் கட்டுப்பட்டதில்லை. அதை எந்த ஐநா சபையும் கட்டுப்படுத்த முடியாது. அவர்களுக்கு இப்போ எந்த வியாபார நோக்கமும் கிடையாது. அமெரிக்கா நாம நாம வந்து ஒரு பொருளாதார தடை விதிப்போம் அல்லது இங்க இருந்து சில பொருட்களை வாங் வாங்குவதை நான் நிறுத்திக் கொள்வோம் அப்படின்னு நிர்பந்திக்க முடியும். சீனாவை அப்படி நிர்பந்திக்க முடியும். பாகிஸ்தான்ல சில தடைகளை நம்ம விதிக்க முடியும். ஆனால் ஒரு தீவிரவாத அமைப்புக்கு அப்படியான தடைகள் எதையும் விதிக்க முடியாது. அப்படிங்கிற பட்சத்துல தீவிரவாத அமைப்பு உண்மையிலேயே இது போன்ற தாக்குதலை நடத்தி இருந்தால் இது நாட்டிற்கே மிகப்பெரிய ஆபத்தாக மாறும். modi அரசுக்கும் இது மிகப்பெரிய நெருக்கடி. அதாவது இந்த இராணுவம் எல்லா படைகளையும் கையில் வைத்துக் கொண்டு இருக்கிற ஒரு அரசு இதை தடுக்கவில்லை என்றால் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்விதான் அடுத்து நமக்கு வர வேண்டியிருக்கும் நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்போ உக்ரைன் போருக்கு போய் நான் சமாதானப்படுத்த போறேன், ரஷ்யா கூட சமாதானப்படுத்துறேன், யுனைட்டட் நேஷன்ல பேசுறேன் அப்படின்னு modi வந்து வாய்கிழிய பேசுறத பார்க்க முடியுது. வெளிநாடுகள்ல போயிட்டுலாம் ரொம்ப பெருமையா பேசுறத பார்க்க முடியுது. ஏன் இன்னும் மணிப்பூருக்கு ஒரு முறை கூட மோடியால செல்ல முடியல? ஏன் அமித்ஷா வந்து ஆரம்ப கட்டத்துல போனாரு, அதுக்கப்புறம் போகல? அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவர்கள்லாம் இந்தியா கூட்டணி சார்பில் போய் போனாங்க. மணிப்பூருக்கு எ- இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் இல்லை, he was just an M P. ஆனால் அவரே ஒரு மூணு முறைக்கு மேலே அங்கே போயிட்டு வந்துட்டார். பாரத் ஜோடோ யாத்திரை அதுக்கு முன்னாடி ஒரு தடவை போய் விசிட் பண்ணார். இப்போ எதிர்க்கட்சி தலைவராக வந்ததுக்கப்புறமும் போய் விசிட் பண்ணிட்டு வந்தார். ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு தலைவன், நான் வந்து பெரிய தலைவனாக இருக்கிறேன்னு ஆசைப்படுற மோடிக்கு ஒரு இரக்கமே இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை தாண்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தில் ஊழலுக்கு எதிராக இந்தியா அப்படின்னு அண்ணா ஹசாரே போன்றவர்கள்லாம் காந்தி இயக்கத்திலேருந்து வந்தவர்கள் பெரிய அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இன்றைக்கு கல்கத்தாவில் ஒரு பயிற்சி பெண் மருத்துவர் இறந்ததுக்கு ஊரே போராடுது. ஏன் மணிப்பூரை வச்சு இந்தியர்களை செலிபிரிட்டி எதுவும் நடிகர்களுக்கெல்லாம் எவனுக்குமே உணர்ச்சியே இல்லையா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. இதற்கு பின்னாடி இவ்வளவு பெரிய மர்மம் மறைந்திருக்குது, அது என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
அதான் தோழர், இன்னைக்கு வந்து ஒரு பிரதான பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தினுடைய செய்தியை நான் காலையில அந்த பத்திரிகையை எடுத்துட்டு வரும்போது எடுத்து பார்த்ததும் எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. அந்த மாதிரியான ஒரு செய்தி என்னன்னா, ரஷ்யா செல்கிறார் அஜித் தோவல். ஏன்னு பார்த்தா உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கு போறாரு. ரெண்டு ஆண்டுகளா அங்க வந்து போர் நடந்துட்டு இருந்துச்சு. போர் உச்சத்தில் இருக்கும் போதெல்லாம் இவங்க வந்து எந்த நிலைப்பாடும் எடுக்கல. இன்றைக்கு அது ஒரு பெரிய செய்தியா அரைப்பக்கத்துக்கு அந்த செய்தியை போட்டுக்கிறாங்க. அஜித் தோவல் போய் உக்ரைன் ரஷ்யா போரை நிறுத்த போறாரு. முதல்ல உக்ரைனுக்கு போறாரு, அப்புறம் ரஷ்யாவுக்கு போறாரு. ரெண்டு பேர்த்தையும் பேச்சுவார்த்தை நடத்தி இவர் தான் பிரச்சனைய சுகம் சுமூகமா தீர்த்து வைக்க போறாரு அப்படின்னு அரைப்பக்கத்துக்கு செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு எவ்வளவு கேவலமான ஒரு பத்திரிகையா இருக்கிறாங்க பாருங்க. அப்படிதான் வந்து நீங்க ஒன்றரை ஆண்டுகளா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இதுவரைக்கும் modi போகல. இதுதான் இதுவே நான் முதற் காரணமா நினைக்கிறேன். ஒரு நாட்டுல உங்க எல்லைக்குட்பட்ட ஒரு பகுதியில ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றதுக்கான ஒரு துணிவே வந்து பிரதமர்கிட்ட இல்லை. அதுதான் வந்து அந்த மக்களினுடைய கொந்தளிப்புக்கு முதல் காரணமா இருக்கு. ஆஹ் ஒரு எளிமையான உதாரணம், தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு என்பதற்கான ஒரு போராட்டம் மெரினாவுல நடக்குது. அந்த மெரினா போராட்டம் ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் வெறும் அந்த அடிப்படை பிரச்சனைகளை நோக்கி ஆஹ் மக்கள் வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆறாவது நாள் ஏழாவது நாள் வந்து அது அரசை நோக்கி மாறுது. அடுத்து மோடியே இங்க வரணும், modi இங்க வந்து இதுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிற மாதிரியான மைய அரசிய அரசை நோக்கி கேள்வியா மாறுது. இது வந்து அனைத்து மக்களுக்கும் இயல்பான ஒன்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதனை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பு அரசுகிட்ட இருக்கு, மத்திய அரசுகிட்ட இருக்கு, நாங்க தேர்ந்தெடுத்த பிரதமர்கிட்ட இருக்கு அப்படின்னு அவங்க நினைக்கிறது வந்து மிக இயல்பான ஒன்று. அப்படிதான் வந்து ஜல்லிக்கட்டுல வந்து modi இங்க வரணும், பாஜக வந்து இதுக்கு பதில் சொல்லணும், இந்த பிரச்சனைக்கு modi தீர்வு காணணும் இந்த காலை ப- பட்டியல் எல்லாம் வந்து நீங்க மாற்றி அரசாணை வெளியிடணும், ச- சட்டப்பூர்வமா அதுக்கு அங்கீகாரம் வழங்கணும் அப்படின்னு அந்த கோரிக்கை மாற்றப்பட்டது போல, மணிப்பூர்லயும் மணிப்பூர் மக்கள் மோடியை வந்து கேட்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லி கேட்கிறாங்க. கே அதாவது கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் மிக கடுமையாக பெண்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்ட போது மோடியை நோக்கி கையேறு நிலையில வந்து கையேந்தி கேட்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்க, ஒரு பிரச்சனையை வந்து முடிச்சு வைங்க, ஏன் modi எங்க இருக்கீங்க அப்படின்லாம் வந்து பலரும் வந்து ஊடகங்கள்ல கதறுகிற காட்சிகள் வந்தது. அன்றைக்கெல்லாம் இவங்க போகல, இன்றைக்குமே போகல. ஆனால் இன்றைக்கு அவர்கள் வந்து அமித்ஷா போயிட்டு வந்திருக்காரு, அமித்ஷா என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு வந்திருக்காரு. இன்றைக்குமே அவர்கள் தீர்வை நோக்கி நகரல அப்படிங்கிறது வந்து ஒரு உண்மையிலே ஒரு நாட்டின் பிரதமராக இருப்பதற்கே ஒரு தகுதியற்றவராக modi இன்றைக்கு இருக்கிறார். பின்னணியில என்ன இருக்கு? ஒன்னும் வெறும் அரசியல் காரணங்கள் தான். இவங்க வந்து ஒரு ஒரு இனத்திற்கு இடஒதுக்கீட்டுல உரிமை தாரேன் அப்படின்னு சொல்றது. இது வந்து எல்லா பகுதியும் தமிழ்நாட்டிலையும் சிலர் சில கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு பெரும்பான்மையாக ஆஹ் எண்ணிக்கையில அங்க மக்கள் இல்லை, மக்கள் பின்புலம் இல்லைங்கிறது பெரிய அளவுல கலவரமாக மாறாமல் இருக்கு. இன்றைக்கு வந்து பட்டியலின மக்கள்ல ஒரு பகுதியினரை வந்து பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றுவோம், அதற்கு நாங்க உதவி செய்வோம்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை இன்றைக்கு வந்து பள்ளர் சமூகம் தென் மாவட்டங்கள்ல மட்டும் இல்லாம நாடு முழுவதும் பரவி இருந்திருந்தாங்கன்னா, இந்த பறையர்கள் போன்று எல்லா பகுதியிலையும் அவங்க வந்து கணிசமான எண்ணிக்கையில இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறும். கண்டிப்பாக இரு சாதிகளுக்கு இடையிலான பிரச்சனையா அதை வந்து மாற்றுவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா இப்ப பாருங்க, உள் இடஒதுக்கீடு அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்துல இன்றைக்கு பறையர்கள் வந்து பெரிதும் அதற்கு எதிராக பேசுகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உட்பட அதற்கு வந்து விமர்சன குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அது வந்து அப்ப இயல்பா வந்து ஒரு ஒரு சாதிக்கு சார்பாக அரசு செயல்படுகிறது என்று நினைத்தால் இன்னொரு சாதி அதற்கு எதிராக போராடுகிற நிலைமை உண்டாகும். அதுதான் வந்து யதார்த்த மனிதனுடைய இயல்பான ஒன்று. அதை தூண்டி விடுகிற வேலை ம்.
பங்களாதேஷ்ல அதானே நடந்தது. பங்களாதேஷ்ல அதானே நடந்தது.
அதான நடந்தது. அதுபோல தூண்டி விடுகிற வேலையை வந்து அரசு செய்யுது. உனக்கு இதைத்தாரேன் அதைத்தாரேன்னு சொல்லி ஏமாற்றி அதன் அதன் மூலமாக வாக்கை சேகரிக்கிற ஒரு வேலையை வந்து அரசு செய்யுது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு வந்து இவ்வளவு பெரிய கலவரமாக மாறி மாறி நிற்கிறது. இன்னைக்கு கூட அதை நேர்மையாக இடஒதுக்கீடுனா என்ன, அது எந்த அடிப்படையில வழங்கப்படுது அப்படிங்கிற நேர்மையான பார்வை வந்து BJP அரசுக்கு இல்லை, BJP க்கும் இல்லை, RSS க்கும் இல்லை. அந்த நேர்மையான பார்வை இருந்தால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புல கூட அவங்களுக்கு ஆட்சேபனையே இருக்காது, அவங்க நடத்திடுவாங்க. அந்த நேர்மையான பார்வை இல்லாததான் எல்லா இடத்துலயும் வந்து இதை சொல்லி அவங்க கலவரங்களை தூண்டுறாங்க, அல்லது இவங்க இவங்க வாக்குக்காக சொல்லுவது கலவரமாக மாறுது. இந்த இந்த மாதிரியான நிலைமைகள் ஏற்படுது. ஆகவே வெறும் வாக்கு, வெறும் அதிகாரத்தை மட்டும் நம்பி இருக்காமல், மக்களை கொ- கொஞ்சமாவது கணக்கில் எடுக்க வேண்டும். மக்கள் மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய நிலையை அவங்க தொ- தொடர்ந்து க- கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளா அவங்களுடைய இயல்பு நிலை திரும்பாமல் இருக்கு. அ க- குழந்தைகள், பெண்கள், மாணவர்கள் என்று அனைவரும் இப்ப கூட பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டிருக்கிறாங்க. ஒ- ஒரு வாரத்துக்கு விடுமுறை விட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆறு பேர் மரணத்தின் அ தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு பள்ளிகளுக்கு விடுமுறை விட்டிருக்காங்க. அப்படி தொ- தொடர்ந்து அவர்களுடைய இயல்பு நிலை பாதிப்பு அ பாதிப்புக்குள்ளாயிருக்கு. அதை சரி செய்கிற பொறுப்பு அரசுக்கு இருக்குங்கிற ஒரு பொறுப்பு பொறுப்பை உணர்ந்து அரசு வந்து செயல்படணும். இந்த modi அரசு அதனை செயல்ப- செயல்படுத்தணும். அப்பதான் இந்த கலவரங்களுக்கு ஒரு தீர்வு, முழுமையான தீர்வை நோக்கி சிந்திக்கவே முடியும். அப்படி சிந்தி- சிந்திக்காமல் வெறும் ஓட்டு, வெறும் அந்த மக்களை வந்து வெறும் வாக்காக, இவர்கள் அதிகாரத்தில் உட்காருவதற்கான வெறும் கருவியாக மட்டும் பார்ப்பதுதான் இதனுடைய முதன்மை பிரச்சனைக்கு காரணமாக அமைகிறதுன்னு நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ விஷுவல்ஸ்லாம் பார்க்க முடியுது. மாணவர்கள் பள்ளிக்கூடம் அந்த பேக்கோட, யூனிஃபார்மோட அ ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவதற்கு போராடுறாங்க. அங்க வரக்கூடிய காவலாளர்கள வந்து அடிச்சு தொரத்துறாங்க. இவர்கள் தொரத்துறாங்க. ஸோ இப்படி ஒரு இளைய சமுதாயம், இந்தியா அப்படின்னாலே இளைய சமுதாயத்தினர் அதிகமா இருக்கக்கூடிய நாடு. இத வந்து இப்போ எதிரி நாடுகள்னு இல்ல அ நமக்கு எதிரா இருக்கக்கூடிய நாடுகள்னு கருதக்கூடிய பாகிஸ்தான், சீனா இத வந்து நமக்கு எதிரா பயன்படுத்த மாட்டாங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
ஆ இது மிகப்பெரிய அச்சுறுத்தல் தான். நான் சொன்ன மாரி இந்த இந்த ஏவுகணை, சிறிய ர- ரக ஏவுகணை எல்லாம் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அ மாணவர் போராட்டம் வந்து நம்ம பங்களாதேஷ் மாரி, இலங்கை மாதிரி மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தொடர்ந்து மக்கள் போராடுகிற நிலைமை தான் இருக்குன்னா, அந்த போராட்டம் இந்த குறைந்தபட்சம் அந்த மாநிலத்தில ஆட்சியை அகற்றி ஒரு ஜனநாயக ஆட்சியை கொண்டு வருவதற்கான இத பத்தி எந்த நிலைப்பாடும் இல்லாமல் இருப்பதை விட, அ நாமளே வந்து ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு இளைஞர்களுக்கு தோன்றதான் செய்யும். எந்த முடிவும், எந்த பிரச்சனையிலயும் வராத போது, நாமே இந்த அதிகாரத்தை கையில் எடுப்போம் அப்படிங்கிற அ கோபம் வந்து இளைஞர்களுக்கு இருக்கு. அந்த அந்த கட்டம் வந்து வராமல் இருப்பதற்கு அரசு இப்போதே நடவடிக்கை எடுக்காவிட்டால், அது வந்து மக்கள் புரட்சியாக மாறுவதற்கான வாய்ப்பு கூட இருக்கு. இன்னொரு பக்கம் அ இந்த ஆபத்தும் இருக்கு. இந்த வ- இந்த துஷ்ட சக்திகள்னு சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத சக்திகள் இந்த போராட்டத்தை வந்து திசை திருப்புவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதை வந்து அரசு தான் சரியா உளவுத்துறை அ இவங்க கையில தான் இருக்கு. இது உளவுத்துறையினுடைய அப்பட்டமான தோல்வி வந்து பல இடங்கள்ல நமக்கு வந்துட்டே இருக்கு. அதனுடைய இன்னொரு அ இடம் தான் வந்து மணிப்பூர் இன்னைக்கு. உளவுத்துறை இதை இதுவரைக்கும் அதாவது இவ்வளவு பெரிய ராக்கெட்ட ஏவுகிற அளவுக்கு இவங்க என்ன பண்றாங்க? ட்ரோன் பறக்கிற அளவுக்கு இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உளவுத்துறைகள் எ- முற்றிலுமா இன்றைக்கு உளவுத்துறை தோல்வி அடைந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. அதுதான் வந்து இந்த இவ்வளவு சம்பவங்களுக்கும் காரணமாகுது. அதனால இதெல்லாம் சரி செய்யாவிட்டால் இது வந்து modi அரசுக்கு மணிப்பூரில் மிகப்பெரிய ஆபத்து, modi அரசுக்கும் ஆபத்து. அதுபோல இந்த தீவிரவாதிகளுடைய ஆபத்தும் வந்து அதிகப்படியாக இருக்கு. என்ன வேணா நடக்கலாம். பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.